அனைவருக்கும் வணக்கம். மண்ணில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு முதல் உணவு, ஒரு வரப்பிரசாதம் தாய்ப்பால். ஆம், ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 7 உலக தாய்ப்பால் வாரம். தாய்ப்பால் பற்றிய விழிப்புணர்வு, தாய்ப்பால் மகத்துவம் பற்றிய ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இன்னைக்கு தாய்ப்பால் கொடுத்தா அழகு போயிடும், இளமை போயிடும் அப்படின்ற கட்டத்தெல்லாம் தாண்டி நிறைய தாய்மார்கள் தாய்ப்பால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் தாய்ப்பால் கொடுக்கறதுனால அந்த தாய்க்கும் நல்லது இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னும் சிலர் தாய்ப்பால் பற்றினா ஒரு விழிப்புணர்வு இல்லை, அதுக்காக தான் இந்த பதிவு. தாய்ப்பால் கொடுக்கறதுனால அந்த குழந்தைக்கு மட்டுமில்லை, தாய்க்கும் நிறைய நன்மைகள் நடக்குது. அவங்களுடைய உடல் எடை சீராகுது, அவங்களுடைய இரத்த நாளங்கள் அதெல்லாமே சீராகி இரத்த அழுத்தம் சீராகுது, ஹார்மோன் அளவுகள் அதிகமாகுது, அவங்களுடைய முகப்பொலிவு அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே கட்டத்தில் மார்பக புற்றுநோய் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நிறைய இடங்கள்ல சொல்லிகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி தாய்ப்பாலே வரலை, தாய்ப்பால் எனக்கு கிடைக்கல, தாய்ப்பால் இல்லை அப்படின்னு நிறைய தாய்மார்கள் சொல்கிறாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு தாய்மார்கள் மட்டும்தான். ஸோ உங்கள் குழந்தைக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் உங்களுடைய உடம்புக்கு இருக்குது, இயற்கையாகவே உங்கள் உடம்புக்கு இருக்குது. அதை நீங்கள் நம்பணும். எந்த ஒரு தாய் குழந்தை பிறந்த ஒரு சில மணி நேரத்திலேயே தான் குழந்தைக்கு பால் கொடுக்கணும் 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 மன ரீதியாக நினைக்கிறாங்களோ, அந்த குழந்தைய தூக்கி அன்போடு அரவணைச்சு என் குழந்தை அப்படின்ற ஒரு தாய்மை உணர்வோடு ரொம்ப மன நிறைவோடு சந்தோஷத்தோடு அந்த குழந்தைய அள்ளி அணைச்சி கொடுக்குறாங்களோ, தாய்ப்பால் அதிகமாக அந்த தாய்க்கு சுரக்குது. இன்னும் சிலர் சிசேரியன் டெலிவரினால வலியோடு இருப்பாங்க, அவங்களால உட்காந்து தாய்ப்பால் கொடுக்க முடியாது. அவங்களுக்குமே கொஞ்சம் டிலேவாக தாய்ப்பால் சுரக்குமே தவிர தாய்ப்பால் சுரக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நார்மல் டெலிவரியாக இருந்தாலும் சிசேரியனாக இருந்தாலும் தாய்ப்பால் சுரப்பது அப்படின்னு தாய்மார்களுடைய கையில் இருக்குது. So trust your body, nurture your baby அப்படின்னு ஒரு வாசகம் இருக்குது. நீங்கள் நம்பணும், எனக்கு பால் வரும், என் குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு பால் சுரக்கும் அப்படின்னு அந்த தாய் ஒரு பாசிட்டிவாக நினைக்கணும், நேர்மறையாக. அதாவது அவங்களுடைய எண்ணங்கள் தான் அப்படியே பிரதிபலிக்கும். அந்த குழந்தைக்கும் தாய்க்குமான ஒரு இமோஷனல் டச் பாண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் தாய் ரொம்ப மனசோர்வாக இருப்பாங்க, மனச்சங்கடங்கள், ஓவர் திங்கிங், ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க, சரியான ஊட்டச்சத்து இருக்காது, சரியாக தூங்கியிருக்க மாட்டாங்க. இது எல்லாமே பால் குறையிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நல்ல ஒரு உணவுகள், ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கணும். இரும்பு சத்து உள்ள உணவுகள், பேரிச்சம்பழம், மத்திப்பழமாக இருக்கட்டும், அப்புறம் முருங்கைக்கீரை, மீன்லாம் நிறைய சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. கருவாடு, பால் சுறா, நெத்திலி, வெள்ளைப்பூடு, ஸோ நிறைய உணவுகள் சொல்லிக்கிட்டே போகலாம், அடுக்கிக்கிட்டே. எள்ளுல வந்து நிறைய கால்சியம் இருக்குது. ஸோ பாலில் வந்து அதிகப்படியான கால்சியம் வேணும்னா நீங்கள் எள் எடுத்துக்கிறலாம். இன்னும் சிலர் வந்து வெந்தயத்தை நைட்டில் ஒரு கிளாஸில் தண்ணியில் ஊற போட்டு மறுநாள் அதை சாப்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தா பெருஞ்சீரகம், அதாவது சோம்புன்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணும்னா நம்மளுடைய ஜீரண சக்தியை அதிகப்படுத்தி பசியை தூண்டி பால் சுரப்பை அதிகப்படுத்தும். ஸோ ஒரு ஹோமியோபதி மருத்துவராக உணவுகளை தாண்டி அதுலேயும் பால் சுரப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த தாய்க்கு மன ரீதியான ஒரு கவுன்சிலிங் தேவை. ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் அப்ரோச் அப்படின்னு சொல்லுவாங்க ஹோமியோபதியில். ஸோ சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட், அவங்களுடைய அறிகுறிகளுக்கேற்ப நிறைய மருந்துகள் இருக்குது, பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம். Pulsatilla, Ricinus communis, Asafoetida, Lac caninum, Lac defloratum, அந்த மாதிரி பல மருந்துகள் இருக்குது, கிட்டத்தட்ட ஏராளமாக இருக்குது. அதில் அந்த தாய்க்கு எது சூட் ஆகுமோ அந்த மருந்தை ஒரு குவாலிஃபைடு ஹோமியோபதி டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான மருந்தை கொடுப்பாங்க. ஸோ இந்த கண்டிஷன் தாய்ப்பால் கம்மியாக இருக்கிறது வந்து அகலக்ஷியா அப்படிம்பாங்க. இதுவே தாய்ப்பால் சுரப்பு அதிகமாக இருக்கும், ஹைப்பர் கேலக்டியான்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணலாம், தன்னோட குழந்தைக்கு கொடுத்த பால் போக மிச்சம் இருக்க தாய்ப்பாலை வந்து தானமாக கொடுக்கலாம். தாய்ப்பால் வங்கிகள் வந்துருச்சு, கடந்த ஒரு சில வருடங்களாகவே தாய்ப்பால் வங்கிகள் வந்துருச்சு. ஸோ அப்படி கொடுக்கும்போது தாய்ப்பால் இல்லாத குழந்தைகளுக்கு இந்த தாய்ப்பால் வங்கி மூலமாக பால் வந்து கிடைக்கும். அந்த காலத்துலலாம் பார்த்தா குழந்தைக்கு 4 வயசு 5 வயசு வரைக்கும்லாம் பால் கொடுப்பாங்கன்னு செவிவழி செய்தியாக கேட்டிருக்கேன். அதாவது குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஸ்கூல் விட்டு வந்து அம்மா மடியில் படுத்துக்கிறோம், பால் கேட்கும். ஸோ இது கேட்கும்போது நமக்கு ஒரு நகைச்சுவையாக இருக்கும், காமெடியாக சிரிச்சிருக்கேன்னா. பட் ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அப்படி தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்த குழந்தைங்க தான் இன்றைக்கி ஆரோக்கியமாக நட போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. ஏன்னா இன்னைக்கு 1 வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்குறதே ஒரு பெரிய சவாலாக இருக்குது. ஆனால் 1லேருந்து 2 வயசு வரைக்கும் கண்டிப்பாக கொடுக்கணும். அதுலேயும் ஃபஸ்ட்டு ஒரு 6 மந்த்ஸ் நம்ம கொடுக்கக்கூடிய பால் வந்து அந்த குழந்தைக்கு பல மடங்கு ஊட்டச்சத்துக்கள் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 6 மாதம் நீங்கள் வந்து வேறு எந்த ஒரு உணவுமே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஈவன் தண்ணி கூட நீங்கள் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. தாய்ப்பால் மட்டுமே அந்த குழந்தைக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல் ஒரு சில நாட்கள் வந்து பால் கம்மியாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு குழந்தைய தூக்கி தூக்கி நம்ம ஃபீட் பண்ணுறோமோ, how frequently you feed your baby, you will increase lactation. அந்த லாக்டோஜெனிசிஸ் அப்படின்ற ப்ராசஸ் வந்து அதிகமாகி உங்களுடைய ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாக சுரக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ உங்களோட எண்ணங்கள் மூலமாக, உங்கள் மைண்ட் மூலமாக நீங்கள் உங்கள் பேபியோட கனெக்டில் இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கக்கூடாது.
அப்படிங்கிறது தான் இந்த தாய்ப்பாலுடைய சீக்ரெட். ஸோ அதை தாண்டி தாய்ப்பால் வங்கியை யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ அப்படின்னா, ஒன்று அம்மாவுடைய எடை கம்மியாக இருக்கும்போது தாய்ப்பால் சுரப்பு கம்மியாக இருக்கும். ப்ரீடெர்ம் பேபின்னு சொல்லுவாங்க, குழந்தை வந்து முன்னாடியே பிறந்துரும், கொஞ்சம் 7 மாதம் குறமாத பிரசவம்பாங்க. இன்னும் சில நோய் தொற்றுனால குழந்தைய வந்து இன்குபேட்டரில் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் தாய்ப்பால் கிடைக்காத சூழ்நிலையில் தாய்ப்பால் வங்கி மூலமாக தாய்ப்பாலை வந்து தானமாக பெற்று அவங்க கொடுக்கலாம். ஆனால் சிலர் ஃபார்முலா, பொடி, பால் பவுடர், ஆவின் பால், பசும்பால், பாக்கெட் பால் எதுவுமே நீங்கள் கொடுக்காதீங்க. இது கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து விஷம் உங்கள் குழந்தைக்கு. அந்த வகையில் நீங்கள் தாய்ப்பால் வங்கி மூலமாக அரசு மருத்துவமனைகளில் தாய்ப்பால் தானமாக பெற்று உங்கள் குழந்தைக்கு கொடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்கு என்னெல்லாம் சேர்த்து வச்சுருக்கீங்கன்றது முக்கியம் இல்லை. நீங்கள் ஒரு பரிசு, சொத்து, வீடு, பணம் நிறைய சேர்த்து வச்சுருப்பீங்க குழந்தைக்காக. ஆனால் அதெல்லாம் ஒரு பரிசு, சொத்து கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கக்கூடிய தாய்ப்பால் மட்டும்தான் ஒரு சொத்து. அப்படி நீங்கள் அந்த தாய்ப்பாலை கொடுக்க தவறிட்டிங்கன்னா அந்த குழந்தை ஏழை அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். உண்ண உண்ண தெவிட்டாதே அம்மை உயிரெனும் முளையிலே உணர்வெனும் பால் அப்படின்னு சொல்லி பாரதியார் ரொம்ப அழகாக தாய்ப்பாலை பற்றி ஒரு பாடல் சொல்லியிருப்பார். இந்த அளவுக்கு தாய்ப்பால் பற்றி மகத்துவமான ஒரு பாடலை யாரும் சொல்லியிருக்க முடியாது. ஸோ தாய் சேய் இருவருக்கும் நலமளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த தாய்ப்பால் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி.